விரைவில் சிக்கவுள்ள நாமல் ராஜபக்ச, சிஐடிக்கு செல்லவுள்ள பிரபல தொழிலதிபர். முல்லைத்தீவில் வினோதமான திருட்டு, மக்கள் ஆவேசம். தமிழர் பிரதேசத்தில் 2 வயது குழந்தைக்கு நேர்ந்த கதை. மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர் ஆற்றில் தவறி வீழ்ந்து உயிரிழப்பு. விசேட சுற்றி வளைப்பில் சிக்கிய சந்தேக நபர். தைத்திருநாளை முன்னிட்டு ஜனாதிபதியின் வாழ்த்துச் செய்தி. உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ரஷநாயக்க போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கடிகாவ பிரதேசத்தில் குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். ரஷநாயக்கபுர போலீஸ் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைவாக நேற்று இரவு முன்னெடுத்த விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். 65 வயதுடைய நிகவரடிய பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவரே இவ்வாறு கைதானதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நாட்டின் முன்னணி தொழிலதிபர்களில் ஒருவருக்கு நெருக்கமானவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான தொழிலதிபர் ஒருவர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தொடர்பாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் வாக்குமூலம் அளிக்க உள்ளதாக தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஸ்ரீலங்கன் ஏர்லைன் சம்பந்தப்பட்ட ஒரு பரிவர்த்தனை தொடர்பாக ஆதாரங்கள் வழங்க குறித்த நபர் வாக்குமூலம் வழங்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அடுத்த வாரம் குறித்த நபர் வாக்குமூலம் அளித்தவுடன் தொடர்புடைய சட்ட நடவடிக்கைகள் விரைவுபடுத்தப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகனான யோசித ராஜபக்ச கடந்த 3ஆம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்தார். கதிர்காமம் பகுதியில் அமைந்துள்ள அரச காணி ஒன்றின் உரிமை தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அறிவித்தல் விடுக்கப்பட்டிருந்தது. அத்தோடு அந்த காணி தொடர்பில் மஹிந்த ராஜபக்சவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரியான நெவில் வன்னியராஜி கடந்த மாதம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தைத்திருநாளை முன்னிட்டு அனைத்து மக்களுக்கும் தனது வாழ்த்துச் செய்தியை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கையில், அறுவடை திருநாள் என்று பொருள்படும் தைப்பொங்கல் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் மற்றும் இந்துக்களால் மிகுந்த பக்தியுடன் கொண்டாடப்படுகிறது. நிறைவான அறுவடைக்கு பங்களித்த சூரியன், பூமி, மழை மற்றும் பசுக்கள் உபகரணங்களுக்கு நன்றி செலுத்துவது இந்த நாளின் சிறப்பு அம்சமாகும். இந்த விழா தை மாதத்தின் முதல் நாளில் கொண்டாடப்படுகிறது. சூரியனின் வடக்கு நோக்கி செல்லும் உத்தராயணம் தைப்பொங்கல் நாளில் தொடங்குகிறது. புதிய திசையை நோக்கி செல்லல் மனித சமூகத்தின் உள்ளக வெளிப்புற சகையாழ்வு என்பனவே தைப்பொங்கல் பண்டிகையின் அர்த்தமாகும். இந்த நாட்டு மக்களின் நற்பண்புகள், நல்லிணக்கம் மற்றும் சகவாழ்வு என்பவற்றை மேம்படுத்தி சமூக மாற்றத்திற்கான ஆரம்ப முயற்சியாகவும் சுற்றுச்சூழல் மற்றும் நெறிமுறைக்கான புதிய ஒரு திரையின் தொடக்கமாக கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ள சமயத்தில் தைப்பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவது மகிழ்ச்சி அளிக்கிறது. வரலாற்று ரீதியாக வேரூன்றிய ஆசிய மரபுகளில் மனிதனுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் இடையிலான பிணைப்பு பிரிக்க முடியாதது. தைப்பொங்கல் தினத்தால் வெளிப்படுத்தப்படும் அந்த மரபுகள் இந்த திட்டத்தில் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளன. அதேபோல் தைப்பொங்கல் கொண்டாட்டம் மக்களின் கலாச்சார வாழ்வில் புதிய நம்பிக்கைகளை கட்டியெழுப்புகிறது. நாட்டில் உருவாகியுள்ள புதிய உத்வேகத்துடன் இளைஞர்களாகிய தம் அனைவருக்கும் அழகான வாழ்க்கை என்ற நம்பிக்கையை தம் இதயங்களில் சுமந்து புத்தாண்டில் புதிய உற்சாகத்துடன் முன்னோக்கி கொண்டு செல்லும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. அதற்கான சுற்றுச்சூழல் முன்னேற்றத்திற்கு உகந்த முன்னுரிமை அளிக்கும் ஒரு புதிய கலாச்சார நெறிமுறை இருப்பை உருவாக்குவதன் மூலம் நிலையான அமைதி, நல்லிணக்கம் என்பவற்றை மேம்படுத்துவதற்கு தேவையான கொள்கைகளை நடைமுறைப்படுத்தும் தலைமை பொறுப்பு மற்றும் பொறுப்பு கூறியை நாங்கள் ஏற்கின்றோம். நாட்டிற்கும் மக்களுக்கும் பல நல்ல விடயங்களை நிறைவேற்ற உறுதி பூண்டு நாட்டின் பொறுப்பை ஏற்றுக்கொண்ட நாங்கள் அந்த வாக்குறுதிகளை தடைகளுக்கு மத்தியிலும் பின்வாங்காது அசைக்க முடியாத உறுதியுடனும் நிறைவேற்ற உறுதி பூண்டுள்ளோம். இந்நாட்டு மக்களின் முகங்களில் நீடித்த புன்னகையும் கொண்டு வருவதை நோக்கமாக கொண்ட இந்த செயற்பாட்டில் புதிய அணுகுமுறைகளுடன் ஒற்றுமையுடனும் பங்கேற்புடனும் ஒன்றிணைய உங்கள் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கின்றேன். சுபமான ஆரம்பத்திற்கு இந்த பொங்கல் கொண்டாட்டம் பாரிய ஆசீர்வாதமாக அமைய வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கின்றேன். இலங்கை மற்றும் உலகளாவிய இந்து பக்தர்கள் அனைவருக்கும் நல்லிணக்கம் மற்றும் நன்றி உணர்வு நிறைந்த வளமான மற்றும் மகிழ்ச்சியான தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பில் 2 வயது பெண் குழந்தை கிணற்றில் தவறி வீழ்ந்து நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளது. குறித்த சம்பவம் நேற்று பிற்பகலில் மட்டக்களப்பு ஏறாவூரில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், ஏறாவூர் 2ஆம் பிரிவு மக்காமடி வீதியைச் சேர்ந்த முகமது சரகீர் ஜப்ரா என்ற குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. குறித்த பிரதேசத்தில் உள்ள வீடு ஒன்றில் உள்ள கிணற்றிற்கு அருகில் கதிரை ஒன்று வைக்கப்பட்டிருந்த நிலையில் சம்பவ தினமான நேற்று பிற்பகல் 3 மணியளவில் குறித்த குழந்தை வீட்டிற்கு வெளியே விளையாடி கொண்டிருந்த நிலையில் கிணற்றுக்கு அருகில் வைத்திருந்த கதிரையில் ஏறி கிணற்றை எட்டி பார்த்த நிலையில் கிணற்றுக்குள் தவறி வீழ்ந்துள்ளது. இந்த நிலையில் மாலை 6 மணியளவில் குழந்தையை காணவில்லை என பெற்றோர் தேடிய நிலையில் கிணற்றுக்குள் குழந்தை விழுந்து கிடப்பதை கண்டு உடனடியாக குழந்தையை மீட்டு வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற நிலையில் குழந்தை ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து குழந்தையை பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலை பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் பெற்றோரின் கவனயீனத்தால் குழந்தை உயிரிழந்துள்ளது என காவல்துறையினரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் ஆற்றுக்கு குறுக்காக உள்ள தடுப்பணையை கடக்க முற்பட்ட வேளையில் மோட்டார் சைக்கிள் கவிழ்ந்து தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்டு மூழ்கிய குடும்பஸ்தர் நீண்ட தேடுதலின் பின்னர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் அம்பாறை மாவட்டம் நிந்தவூர் போலீஸ் பிரிவிற்குட்பட்டு அட்டம்பளம் வயல் உள்ளாத்து கட்டுப்பகுதி அருகில் உள்ள ஆலயக்கடிக்கட்டு பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவத்தில் தண்ணீரில் தவறி விழுந்து நீரில் அடித்துச் செல்லப்பட்டவர் தனது மோட்டார் சைக்கிளில் மனைவி பிள்ளையுடன் குறித்த பகுதிக்கு வருகை தந்து பின்னர் தனியாக மோட்டார் சைக்கிளில் முன் செல்ல பின்னால் மனைவியுடன் பிள்ளையும் ஆற்றுக்கு குறுக்காக உள்ள தடுப்பணையுடன் இணைந்த பாலத்தில் பயணம் சென்றுள்ளனர். இதன்போது இவ்வனர்த்தம் ஏற்பட்டுள்ளதுடன் தனியாக முன்பாக மோட்டார் சைக்கிளில் சென்ற 32 வயது மதிக்கத்தக்க அப்துல் லத்தீம் இக்ராம் என்பவர் ஆற்றினுள் தவறி விழுந்து நீரில் அடித்துச் செல்லப்பட்டு காணாமல் போயிருந்தார். இவர் வெளிநாட்டில் தொழில் புரிந்து வந்த நிலையில் சில நாட்களுக்கு முன் விடுமுறை நிமித்தம் நாடு திரும்பியிருந்த நிலையில் இந்த அனர்த்தத்திற்கு முகம் கொடுத்துள்ளார். இந்த நிலையில் நீரில் காணாமல் சென்றவரை தேடுவதற்கு அப்பகுதியில் நீரோட்டத்தை குறைக்கும் முகமாக தற்காலிகமாக தடுப்பணை மூடிகள் சில உரிய தரப்பினரின் அறிவுறுத்தலுக்கு அமைய நீர்ப்பாசன திணைக்கள அதிகாரிகளினால் மூடப்பட்டு தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தேடுதலின் கடும் முயற்சியின் பின்னர் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. சடலத்தை சம்பவ இடத்துக்கு வருகை தந்த சம்மாந்துறை நீதிமன்ற பதில் நீதவான் பார்வையிட்டு மரண விசாரணையை மேற்கொண்ட பின்னர் உறவினர்களிடம் கையளிக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். முல்லைத்தீவில் இரவு ஒரு அதிர்ச்சியூட்டும் திருட்டு சம்பவம் நடைபெற்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இச்செயல் வினோதமானது மட்டுமல்ல, மிகவும் மோசமான செயலும் கூட என அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். சம்பவ நேரத்தில் வீட்டில் யாரும் இல்லாததால் திருடனால் திருட்டினை எளிதில் மேற்கொள்ளக்கூடியதாக இருந்ததாக பிரதேசவாசிகள் தெரிவிக்கின்றனர். குறித்த கொள்ளை சம்பவம் இடம்பெற்ற அந்த சிறிய வீட்டில் மாவீரர் கதிரொளியின் தாயார் வசித்து வந்துள்ளார். மேற்படி வயதான தாயார் இரவில் சில நேரங்களில் பேரப்பிள்ளையின் வீட்டுக்கு சென்று இரவு தங்குவதுண்டு. அப்படி இருக்கையில் கடந்த 11ஆம் திகதி இரவு வீட்டில் இல்லாத நேரத்தில் குறித்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. இந்த வினோத திருடன் புளி மற்றும் தேங்காயை மட்டும் திருடிவிட்டு அந்த தாயாரின் பெறுமதியான உடைகள் என்று நினைத்து வைத்திருந்த அனைத்து உடைகளையும் நடுவீட்டுக்குள் போட்டு எரித்துவிட்டு சென்றுள்ளதாக கருத்துக்கள் வெளிவந்துள்ளன.